சமரமுக வேலொத்த விழிபுரளவாரேட்ட தனமசய வீதிக்குள் மயில் போலுலாவியே. சமரமுக வேலொத்த விழிபுரளவாரேட்ட தனமசய வீதிக்குள் மயில் போலுலாவியே. சரிய கிரிய யோகத்தின் வழிவர கிருபா சுத்த தமையுணர ராகத்தின் வசமாக மேவிய. சரிய கிரிய யோகத்தின் வழிவர கிருபா சுத்த தமையுணர ராகத்தின் வசமாக மேவிய. உமதடியுனாருக்கு மனுமரண மாயைக்கு முனியவர் மகாதத்தை எனுமாய மாதரர். உமதடியுனாருக்கு மனுமரண மாயைக்கு முறியவர் மகாதத்தை எனுமாய மாதரார். ஒளிரமணி பீடத்தில் அமடு படுவேனுக்கு உனதருள் கிருபா செய்த அருள் கூற வேணுமே. ஒளிரமணி பீடத்தில் அமடு படுவேனுக்கு உனதருள் கிருபா செய்த அருள் கூற வேணுமே. இமகிரி குமாரதி அனுபவை பராசக்தி எழுதரிய காயத்ரி உமையாள் குமாரனே. இமகிரி குமாரதி அனுபவை பராசக்தி எழுதரிய காயத்ரி உமையாள் குமாரனே. எயினர் மடமானுக்கு மடல் எழுதி மோகித்து இதனருகு சேவைக்கு முருகா விசாகனே. எயினர் மடமானுக்கு மடல் எழுதி மோகித்து இதனருகு சேவைக்கு முருகா விசாகனே. அமர சிறை மீழ்விக்க அமர செய்து பிரதாபிக்க மதி கவித சாமர்த்திய கவிராஜராஜனே. அமர சிறை மீழ்விக்க அமர செய்து பிரதாபிக்க மதி கவித சாமர்த்திய கவிராஜராஜனே. அழுதுலகை வாழ்வித்த கவுனிய குலாதித்த அரிய கதிர் காமத்தில் உரியாபிராமனே. அழுதுலகை வாழ்வித்த கவுனிய குலாதித்த அரிய கதிர் காமத்தில் உரியாபிராமனே. ஒளிரமணி பீடத்தில் அமடு படுவேனுக்கு உனதருள் கிருபா செய்த அருள் கூற வேணுமே.
ஒளிரமணி பீடத்தில் அமடுபடுவேனுக்கு உனதருள் கிருபா செய்த அருள் கூற வேணுமே. அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே, அரிய கதிர்காமத்தில் உரியாபிராமனே, அரிய கதிர்காமத்தில் உரியாபி ராமனே.